கனேடிய குடியுரிமை மற்றும் குடிவரவு அமைச்சகத்தின் முடிவை எதிர்த்து மரியா நூரி கலஹோ எனப்படுகின்ற பெண்ணொருவர் நீதிமன்றத்திலே ஒரு மேன்முறையீடு ஒன்றை செய்திருந்தார். இது தொடர்பான விசாரணையிலே கனேடிய கூட்டாட்சி நீதிமன்றம், அதாவது பெடரல் கோர்ட்ஸ், ஒரு முக்கிய தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கின்றது. நீதிபதி லோபத் சத்ரஹெஸ்மி தலைமையிலே எடுக்கப்பட்ட அந்த முடிவானது கனேடிய குடியுரிமை மற்றும் குடிவரவு அமைச்சகத்தினால் எடுக்கப்பட்ட முடிவை வலிதில்லாமல் செய்திருக்கின்றது. மேலும் மீண்டும் ஒரு முறை மறுமதிப்பீடு செய்து அவருடைய, அதாவது குறித்த பெண்ணுடைய PR கோரிக்கையை பரிசீலனை செய்யுமாறு நீதிமன்றத்தினால் உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த மரியா என்கின்ற பெண்ணை பொறுத்தவரையிலே கனேடிய குடிமகனான தன்னுடைய வாழ்க்கை துணையுடன் அவர் இருந்திருக்கின்றார். பொது வாழ்க்கை துணை, அதாவது கொமன் லோ பார்ட்னர் என்கின்ற ஒரு பதம் அங்கே இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே ஒரு வருட காலத்திற்கும் அதிகமாக, அதாவது இந்த குறிப்பிட்ட பெண்ணை பொறுத்தவரையிலே 2 வருடங்கள் அவருடன் வாழ்ந்திருக்கின்றார். ஒரு வருடம் வாழ்ந்தாலே அவர்களால் நிரந்தர குடியுரிமையை கோர முடியும். இருந்தபோதிலும் IRCC அதிகாரி அவருடைய கணவருடன் அவர் ஒரு வருட காலத்தில் ஒன்றாக வாழ்ந்ததற்கு போதுமான ஆதாரத்தை வழங்கவில்லை என்று கூறி விண்ணப்பத்தை நிராகரித்திருந்தார். குறிப்பாக ஆதாரங்களாக கூட்டு வங்கி கணக்குகள், ஒரே முகவரியில் உள்ள பயன்பாட்டு கட்டண ரசீதுகள், அடைமானம் அல்லது குத்தகை ஆவணங்கள் போன்றவை பரிந்துரைக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த ஆவணங்கள் மட்டுமே கட்டாயம் அல்ல, அவை இல்லாத பட்சத்திலே விளக்கம் கொடுக்கலாம் என்றும் வழிகாட்டல்கள் தெளிவுபடுத்துகின்றன. இருந்த போதிலும் குறிப்பாக அந்த பெண்ணுடைய கணவர் மெலோவின் தாயார், வயது முதிர்ந்த தாயார் ஒரு விளக்க கடிதத்தை கொடுத்திருக்கின்றார். அதாவது 2 ஆண்டுகள் அவர்கள் ஒன்றாக தம்முடைய வீட்டிலே வாழ்ந்ததை விளக்கி ஒரு கடிதம் கொடுத்திருக்கின்றார். அதை கூட கணக்கில் எடுக்கவில்லை. அதே போல மரியா தன்னுடைய தாயகத்திற்கு திரும்பும் விமான டிக்கெட்டை ரத்து செய்ததற்கான ஆதாரத்தையும் வழங்கியிருக்கின்றார்கள். அதையும் கவனத்தில் எடுக்கவில்லை. ஆகவே எழுந்தமானமான முறையிலே அவர்களுடைய PR கோரிக்கையானது கேன்சல் செய்யப்பட்டிருக்கின்றது என்று கருதி நீதிமன்றம் PR கோரிக்கையை மறுபரிசீலனை செய்யுமாறு தற்போது தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக இந்த வழக்கானது குடிவரவு முடிவுகளிலே வெளிப்படையான மற்றும் நியாயமான ஆதாரங்களின் அடிப்படையிலே மதிப்பீடு செய்ய வேண்டும் என்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. குறிப்பாக குடிவரவு செயல்முறைகளில் நீதியை உறுதிப்படுத்துவதற்கு கிடைத்த ஒரு முக்கிய படியாக இது பார்க்கப்படுகின்றது. இந்த வழக்கு தொடர்பான மேலதிக விவரங்களுக்கும் கூட்டாட்சி நீதிமன்றத்தினுடைய அதிகாரபூர்வ ஆவணங்களை பார்க்குமாறு நேயர்கள் வேண்டப்படுகிறீர்கள். 2025 FC 711 எனப்படுகின்ற அந்த வழக்கு எண்ணை நேயர்கள் விரும்பினால் மேலதிக தகவல்களுக்காக இணையத்திலே தேடி பார்த்துக் கொள்ள முடியும். இதனூடாக இதே தோரணையில் இருக்கின்ற உங்கள் வழக்குகளுக்கு இந்த முன்முடிவுகள் பயனுள்ள உசாத்துணையாக அமையும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.